அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக அட் the same time ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி தான் Friends பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் Friends. இந்த ஹெல்த்தியான டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் ஊற போட வேண்டியது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிவிட்டு ரேஷியோவோட நான் சொல்லிடுறேன். இந்த சைஸ் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து ராகி கேழ்வரகு எடுத்து வச்சுக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் வந்து பச்சைப்பயிறு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, அதே மாதிரி அரை டம்ளர் வந்து நான் இன்றைக்கி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான அளவு ரேஷியோ. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் பச்சைப்பயிறு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து ராகி. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இது எல்லாமே நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த ராகி, பச்சைப்பயிறு, இட்லி அரிசி, பாசிப்பருப்பு எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஊறினது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ஊறினது எல்லாத்தையுமே பாருங்கள் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கப் வந்து தேங்காய் துருவல் அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு எவ்வளவோ அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து எல்லாத்தையும் ஊற வச்ச தண்ணியவே நம்ம வந்து யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா மாவாக அரைச்சிக்கலாம். ஏன்னா அதில் தான் நமக்கு அவ்வளோ சத்து இருக்குது. அதனால் நம்ம அந்த தண்ணியை யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சத்து இருக்குது இந்த மாவில். ராகி, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி இது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
மாவு வந்து பாருங்கள், நமக்கு ஆல்ரெடி சரியான பக்குவத்தில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஊத்தாப்பமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறனால இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். இந்த அளவு தண்ணி போதும். இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாவு வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஊத்தப்பமாக தான் வாக்க போகிறோம். இப்போ வந்து தோசை பேனை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எடுத்த மாவுலேருந்து பாருங்கள், நல்லா ஒரு கரண்டி மட்டும் எடுத்து நல்லா ஊத்தாப்பம் மாதிரி லைட்டாக மட்டும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே மேலே வந்து நம்ம அப்படியே தூவிடலாம். கொஞ்சமாக இட்லி பொடியும் அப்படியே வந்து மேலே தூவிடுங்க. இது எல்லாமே வச்சு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கூடுதல் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வெள்ளை எள்ளை வந்து இதுக்கு மேலே நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். இதோட அந்த தோசையை சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே வேறு, நல்ல வேறு டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சுற்றி ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா வெந்து வரும். ஏன்னா ராகி பச்சை பயிரெலாம் போட்டனால எல்லாமே நல்லா வேகணும். ஒரு சைடு ரெடியானதுக்கப்புறம் நம்ம அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். பாருங்க, நல்லா லைட் ப்ரௌனிஷாக நல்லா சூப்பராக வந்திருக்கு தோசை. இப்போ வந்து நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த தோசை நல்லா சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்க, மேலே வந்து அந்த தோசையில் எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பைண்டாகி வந்திருக்கு அப்படின்னு. அந்த ஆனியன், அந்த எள்ளு, அந்த பொடியோடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஊத்தாப்பம் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா ஹெல்த்தியான ஊத்தாப்பம். இப்போ நம்ம சாதாரணமாக இதே மாவுலே வந்து இப்போ நம்ம தோசை விட போகிறோம். நல்லா வந்து சுற்றி ஒரு 1.5 கரண்டியை விட்டு சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தோசை போடுற பட்சத்துக்கு நீங்கள் வந்து அந்த மாவில் கொஞ்சமாக மட்டும் நீங்கள் தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் தோசை கன்சிஸ்டன்சிக்காக்கிட்டு நீங்கள் வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஊத்தப்பங்கிறதுனால நம்ம வந்து நல்லா கெட்டியாக மாவு வச்சுருந்தோம். இந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் தோசையாகவும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் விட்டுக்கோங்க. ஒரே பேட்டர்லேயே நம்ம வந்து தோசையும் ப்ரிப்பேர் பண்ணி ஊத்தப்பமும் ப்ரிப்பேர் பண்ணி காட்டியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தோசை வந்து இந்த ஒரு சைடு ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். நம்மளோட தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே திருப்பி போட்டு மடித்து சூப்பராக எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க Friends. நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான 4-3 பருப்பு அந்த இட்லி அரிசியை போட்டு ஒரு சூப்பரான தோசை. அதுக்கப்புறமா நம்ம ஊத்தாப்பமும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். மேலே எல்லாமே நல்லா போட்டு அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நாங்கள் இன்றைக்கி தக்காளி தொக்கு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் இதே ரேஷியோவில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி இந்த மாதிரி தோசை ஊத்தப்பம் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Friends. Thank you.